இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதி நாள் இயேசுவினுடைய தூய இரத்தத்தினால் நாம் பெற்றுக்கொண்ட பாதுகாப்பை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்லவும், தொடர்ந்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் அவருடைய தூய இரத்தத்தினால் முத்திரையிடும்படி இந்த திருப்பலிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அருமையான நாளிலே குறிப்பாக திருப்பாடல்கள் 59வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையினுடைய இந்த கடைசி பகுதி, இந்த நாளினுடைய பதிலுரை பாடல் பல்லவியாக நாம் அழகாக ஜெபித்தோம். இந்த இறை வார்த்தையை ஒரு முறை கூட திருப்பாடல்கள் 59வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையை நம்ம இணைந்து வாசிப்போம்.
நானோ உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவேன். காலையில் உமது பேரன்பை பற்றி ஆர்ப்பரித்து பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாய் இருந்தீர்.
நெருக்கடியான வேளைகளில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாக இருந்தீர். அன்புக்குரியவர்கள், இதை நம்ம பதிலுரை பாடலுடைய பல்லவியில் நம்ம ஜெபித்தோம். நம்முடைய வாழ்க்கையை நம்மையே பரிசோதனை செய்து பார்ப்போம். கட்டாயம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நெருக்கடியான தருணங்கள் நம்முடைய வாழ்வில் உண்டு. இறைவாக்கினர் எரேமியா இந்த நாளிலே தன் நெருக்கடியான அந்த நேரத்தை குறித்து அவர் பேசுகிறார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த இறை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை நம்முடைய தாய் தந்தையருக்கோ அல்லது மூதாதையர்களுக்கோ இந்த கடன் பிரச்சனைன்னா என்னென்னு அவ்வளோவா தெரியாது. ஆனால் இன்றைக்கி ஒரு வேளை லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய எல்லாரும் EMI ஒரு கடன் கலாச்சாரத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எல்லாமே லோனில் இருக்குது, EMIயில் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி தனியார் நிறுவனங்களில் பணி செய்யக்கூடிய நபர்களுடைய வேலை வாய்ப்பு ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய நெருக்கடியான அந்த சூழ்நிலை குடும்பத்தில் இன்றைக்கி குறிப்பாக இந்த ஓசூர் பகுதிகளில் குறு தொழில், சிறு தொழில், உயர் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் எத்துணை சவால்களை, குறிப்பாக இந்த பொருளாதார அந்த தேவைகளை அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளிலே அவர்கள் சந்திக்கிறார்கள் என்று இறைவாக்கினர் எரேமியாவும் கூட இந்த நாளில் தன்னுடைய வார்த்தையில் சொல்கிறார். என்னென்னா, நான் கடன் வாங்கினதும் இல்லை, கடன் கொடுத்ததும் இல்லை, ஆனால் என்னை எல்லாரும் சபிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அதை தாண்டி அவர் தன்னுடைய அந்த இறைவாக்கு உரைக்கக்கூடிய அந்த காரியத்தையே அந்த நெருக்கடியான சூழ்நிலையில் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஐயோ கேடு அப்படின்ற அந்த இறை வார்த்தையை பயன்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவருக்கு பணி செய்கிறோம் என்று சொன்னால், கடவுளுடைய வார்த்தையின் பிரகாரம் வாழ முயற்சி செய்கிறோம் என்று சொன்னால், எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையானது வருகிறது. ஆனால் இறைவாக்கினர் எரேமியாவுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாக்குறுதி என்று நாம் எல்லோரும் நம்முடைய நெருக்கடி வேலைகளில் மட்டுமல்ல, அன்றாடம் இந்த இறை வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற பொழுது, பிரியமான சகோதர சகோதரிகளே, தீமை நம்மை அணுகாதபடிக்காக ஆண்டவர் நம்மை எவ்வாறு பாதுகாக்கிறார், அதைத்தான் இந்த நாளுடைய முதல் வாசகத்தில் மிக அற்புதமாக எரேமியா 15வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில் நாம் வாசித்தோம். இந்த இறை வார்த்தை இன்று மட்டுமல்ல, நம்முடைய நெருக்கடியான வேலைகள் மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் நாம் ஜெபிக்கக்கூடிய ஒன்றாக இந்த இறை வார்த்தை ஒருவேளை ஆண்டவருக்கு பணி செய்யக்கூடிய அல்லது ஆண்டவரை விசுவசிக்கக்கூடிய அவருடைய வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு இறை வார்த்தை, இந்த வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னால் கட்டாயம் நம்முடைய நெருக்கடியான சூழ்நிலைகளை நம்மால் சந்திக்க முடியும். இந்த இறை வார்த்தையை நம்ம வாசிப்போம். எரேமியா 15வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை.
நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தையானது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி. பட் இருந்தாலும் கூட ஒருவேளை இந்த செய்தியை நீங்கள் யூடியூப் வழியாக இந்த காலை வேளையில் அல்லது நாளில் நீங்கள் கேட்கின்ற பொழுது இந்த இறை வார்த்தையை நம்ம ஒரு ஜெபமாக ஜெபிக்கலாம். உங்கள் சூழ்நிலையில் ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலைகளில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் மட்டும் தெரியும். இறைவாக்கினர் எரேமியாவுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், நான் உன்னை அவர்கள் முன்பாக வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். யாரெல்லாம் நமக்கு எதிராக போராடினாலும் அவர்கள் நம்ம வெற்றி கொள்ள மாட்டார்கள் என்று சொல்கிறார். ஒருவேளை அவர்கள் மனிதர்களாக இருக்கலாம், அல்லது மனிதனை கடந்த எதிர்மறை சக்திகளாக இருக்கலாம், தீயவனுடைய பல்வேறு விதமான சதி திட்டங்களாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், எதுவுமே உன்னை வெற்றி கொள்ளாதபடிக்காக நான் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்கிறார். உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்கிறார். இறைவார்த்தை 21 இன்னும் ஒருபடி மேல் சென்று ஆண்டவர் சொல்கிறார், தீயோருடைய கையிலிருந்து உன்னை நான் காத்துக்கொள்வேன், முரடரின் பிடியில் நின்று உன்னை மீட்டுக்கொள்வேன் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் யாரெல்லாம் திருப்பாடல் 59வது அதிகாரம், நம்ம வாசித்த திருப்பாடல் 59வது அதிகாரம் அந்த 11வது வசனத்தில் வாசித்தோம். ஆண்டவரே, நெருக்கடியான சூழ்நிலைகளில் நீங்கள் தான் எனக்கு அரண்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் வந்து நாம் முற்றிலுமாய் நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ, ஆண்டவர் சொல்கிறாரு. இறைவாக்கினர் எரேமியாவுக்கு அவர் சொன்ன அந்த வாக்குறுதி நம்முடைய நெருக்கடியான சூழ்நிலையில் நினைத்து பார்ப்போம். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சில தருணங்களிலே நாம் தடுமாறி இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வலக்கரம் நம்மை வெண்கல சுவராக பாதுகாத்த தருணங்களை நினைத்து பார்த்து நன்றி சொல்வோம். அதிலும் குறிப்பாக நாம் அழிந்து போக வேண்டும் என்று இந்த தீமை செய்யக்கூடிய மனிதரிடமிருந்து அவர் நம்மை விடுவித்ததை, பாதுகாத்ததை நினைத்து பார்த்து தொடரவிருக்கும் திருப்பலியிலே நன்றி சொல்வோம். தொடர்ந்து அந்த இறை அருளானது, அந்த இயேசுவினுடைய விலை மதிக்க முடியாத தூய இரத்தமானது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாக்க திராடுவோம்.